நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, மழைக்காலத்தில் வெள்ளம் வரும்போது கங்கை நதி அங்கே இருக்கா பார்த்தீங்களா, இவ்வளோ தூரம் தண்ணி வந்துடும். எங்கே அங்கே ஒரு பாபா உக்காந்துருக்காரு பார்த்தீங்களா, அது முழுக்க தண்ணி வந்துடும். போட் நேராக அங்கே கொண்டு வருவாங்க. இந்த விறகு கட்டைகளை எடுத்துகிட்டு வர போட் இங்கே வரும். இங்கே நிறுத்தி இங்கிருந்து கட்டைகளை எடுத்துகிட்டு போவாங்க. அவ்வளவு வெள்ளம் வரும். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டெல்லாம் எழுபது ஆண்டுகளை கழித்து மிகப்பெரிய அளவிலான வெள்ளம் வந்ததாக சொல்கிறாங்க. இல்லை, ஆக்சுவலாக நான் இருந்தேன், நான் இந்த வெள்ளத்தை பார்த்தேன். இது எல்லாமே மூழ்கிரும், தண்ணிக்குள்ளே இருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் இங்கே மட்டும்தான் எரிப்பாங்க, மேலே பால்கனியில். இங்கே ஆனால் ஒரு ஒரே நேரத்தில் பத்து சடலங்களை மட்டும்தான் எரிக்க முடியும். ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும், ஏகப்பட்ட பிணங்களை வரிசையாக கிடத்தி வச்சுருப்பாங்க. ரொம்ப சிரமமாக இருக்கும் அந்த ஒரு மழைக்காலம் முடிகிற வரைக்கும்.
அண்ணாமலை அருணாச்சலம் எல்லோருக்கும் வணக்கம் அன்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்த கிளிப் வந்து வெயில் காலத்தில் எடுத்தது காசி மயானத்தில். இப்போ மழை காலம், மழை அதிகமாக பெஞ்சு கங்கை நதியில் அதிகமான வெள்ளப்பெருக்கு போயிட்டுருக்கு. இப்போது அந்த மயானம் வந்து நீருக்கடியில் போயிருச்சு. என்ன மாதிரி இருக்குதுங்கிறத இந்த காணொலியில் நான் உங்களுக்கு காட்டுறேன், தொடர்ந்து பாருங்கள்.
இங்கே பாருங்க மக்களே, மயானம் முழுக்க தண்ணி வந்துருச்சு, சூழ்ந்திருக்கு, கீழே போயிருச்சு. இது சம்சான் பைரவருங்கிற கோயில். இப்போ மேலே தான் வந்து சடலங்களை எரிச்சிட்ருக்காங்க. கீழே தண்ணி வந்துட்டதுனால ஃபுல்லாக தண்ணி. இப்போ அங்கே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அது விஸ்வநாதர் கோயில் காரிடார். அதுவும் முழுக்க தண்ணி வந்துருச்சு. எந்த படகுகளும் ஓட்டல, நிறுத்தி வச்சிட்டாங்க. இங்கே கீழே தான் சடலங்களை எரிச்சிட்ருப்பாங்க. அது முழுக்க முழுமையாக தண்ணீரில் மூழ்கி இருக்குது. தண்ணி வடிகிற வரைக்கும் அங்கே எரிக்க முடியாது. நல்ல அ அகண்ட கங்கையாக தண்ணி வந்து கங்கையில் வந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளோ பெருசாக கங்கை மாறும் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கல, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ மேலே தான் வந்து சடங்குகளை செஞ்சு சடலங்களை எரிக்கிறாங்க. இட நெருக்கடியாக இருக்குது, இருந்தாலும் எப்படியோ மேனேஜ் பண்ணி எடுத்து எரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய சாம்பல்களை காலை நேரத்தில் கங்கையில் கரைச்சிடுறாங்க. காசியில் ஐந்து விதமான பிணங்களை சடலங்களை வந்து எரிக்க மாட்டாங்க, தண்ணியில் போடுவாங்க. அதில் ஒரு சடலத்தை வந்துட்டு கங்கை ஆற்றில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க நடுவில்.
போட்டாங்க. ஹரஹர் மகாதேவ், கங்கா மையா கி ஜெய். இப்போ உங்களுக்கு வெயில் காலத்துலேயும் மழை காலத்துலேயும் எப்படி இருந்துச்சுன்னு கம்பேர் பண்ணி நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
என்ன மக்களே, காசியின் விசித்திரத்தை பார்த்தீங்களா? இது மாதிரி காசியில் பல விசித்திரமான விஷயங்கள் இருக்குது. என்னென்னலாம் இருக்குங்கிறத நான் தொகுத்து அடுத்தடுத்த காணொளிகளாக நான் வந்து பதிவு போடுறேன். இதோட இந்த காணொளி நிறைவடையுது. அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். ஹரஹர் மகாதேவ், ஜெய் விஸ்வநாத் கங்கே.